Hi guys, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எல்லாருக்குமே பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குங்க. பட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது பணம் இருந்தால் தான் பிஸ்னஸே பண்ண முடியும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சுய தொழில் தொடங்க பத்து லட்சம் வரை வந்து பார்த்திங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் மானியத்துடன் தனிநபர் தொழில் கடன் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த தொழில் கடன் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும், யாரெல்லாம் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் க்ளியராக வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஸோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள். இல்லை உங்கள் வீட்டில் யாராவது பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ் இல்லைனாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து தேவைப்படும், அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத தட்டி விடுறது மூலிமா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய எல்லா வீடியோஸுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சுய தொழில் தொடங்க ரூபாய் பத்து லட்சம் வரை முப்பது பர்சன்டேஜ் மானியத்துடன் கூடிய தனிநபருக்கான தொழில் தொடங்க கடன் உதவி அளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு சில நியூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதாவது டிஐசி எம்எஸ்எம்இ மூலம் அனைத்து சமுதாய மக்களுக்கு சுய தொழில் தொடங்க ரூபாய் பத்து லட்சம் வரை முப்பது பர்சன்டேஜ் மானியத்துடன், அதாவது சப்சிடியோடு வந்து பார்த்திங்கன்னா மானியத்துடன் கூடிய தனிநபருக்கான தொழில் தொடங்க கடன் உதவி அளிக்கப்பட்டு வருகிறது. எந்த தொழிலாக இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல்ஸ் வைக்க போகிறதா இருக்கலாம், இல்லை ஹோட்டல் வைக்க போகிறதா இருக்கலாம், சாதாரண டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக வைக்க போகிறதா இருக்கலாம், இல்லை வந்து ஒரு மளிகை கடை வைக்க போகிறதா இருக்கலாம். எதாக இருந்தாலும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. முப்பது பர்சன்டேஜ் மானியம் பத்து லட்சம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. எப்படி வந்து பே பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது, எங்கே போய் அப்ளை பண்ணணுங்கிறத டீட்டெயில்டாக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து க்ளியராக தெரிஞ்சிடும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக புரிய வரும். இன்டர்நெட் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க முடியுங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பெரும்பாலான மக்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா தெரிகிறது கிடையாது அப்படிங்கிறதாகவே அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான அனைத்து சமுதாய மக்கள் மக்களுக்கு இந்த செய்தி போய் சேரவில்லை எனவும் விண்ணப்பதலில் வழிமுறைப்படி எல்லாருக்குமே போய் சேரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம்.
ஓகே, தேவையான டாக்குமெண்ட்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். ஹார்ட் காப்பி வந்து இருக்கக்கூடாது, ஹார்ட் காப்பியும் வச்சுக்கணும், இது ஸோ இது ஸ்கேன் காப்பியும் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கணும். இது ரெண்டையும் வச்சுக்கோங்க. அடுத்து என்னென்ன பண்ணணுங்கிறத நான் வந்து அப்டேட் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ரேஷன் கார்டு, குடும்ப அட்டை வந்து கண்டிப்பாக கேட்டிருக்கிறாங்க. அந்த குடும்ப அட்டையில் வந்து தலைவர்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த குடும்ப அட்டையில் இருக்கக்கூடிய உறுப்பினர் கூட இந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கலாம். முக்கியமான ஒரு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க, ஒரு வீட்டுக்கு ஒரு நபருக்கு மட்டும்தான் இந்த கடன் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உங்கள் வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கு அப்ளை பண்ணலான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, யாராச்சும் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அது எந்த வித ஸ்மார்ட் ரேஷன் கார்டாக இருந்தாலும் ஓகே தான், எலிஜிபிள் தான். அரிசி அட்டையாக இருந்தாலும் ஓகே தான், சக்கரை அட்டையாக இருந்தாலும் ஓகே தான், எதாக இருந்தாலும் ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து கேட்குறாங்க, அதை ஃபோட்டோ வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆதார் எண் கேட்குறாங்க, ஆதார் கார்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. வாக்காளர் அடையாள அட்டை, உங்களுடைய ஓட்டர் ஐடி, ஜாதி சான்றிதழ், நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வருமான சான்று ஒன் இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒன்றில் ஒரு லட்சத்துக்கு கம்மியாக இருந்துடக்கூடாது, ஓகேவா? அப்போ தான் உங்களுக்கு இந்த லோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் பண்ணுவாங்க. கல்வி சான்று, நீங்கள் அதாவது எஜுகேஷன் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க. படிக்கலை அப்படின்னா தேவை கிடையாது. படிக்காதவங்களும் இந்த இடத்துல விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு ப்ராக்கெட்டில் போட்டிருக்காங்க பாருங்கள். நீங்கள் படிச்சிருந்தாலும் பிரச்சனை கிடையாது, படிக்கலைனாலும் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு இந்த இடத்துல மானியம் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து வாகன கடன், அதாவது ஒரு கார் வாங்குறதுக்கு இல்லை ட்ராவல்ஸ் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி லோன் வந்து வாங்குறதா இருந்தால் உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் வித்து பேட்சோடு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொட்டேஷன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு கார் வாங்க போகிறீங்க, அந்த கார் வாங்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக கொட்டேஷன் வாங்கி வச்சுருப்பீங்க. அந்த கொட்டேஷன் வந்து கார் ஷோரூமில் ஜிஎஸ்டி நம்பர் வந்து பிரிண்ட் ஆகிருக்கிற மாதிரி கொட்டேஷன் வந்து வேணும் அப்படிங்கிறத கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. டின் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டின்னு சொல்லுவாங்க. முன்னாடிலாம் டின் சொல்லுவோம், இப்போல்லாம் ஜிஎஸ்டி. இந்த ஜிஎஸ்டி நம்பர் அந்த கொட்டேஷனில் பிரிண்ட் ஆகிருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொட்டேஷன் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பத்தாவது ஒரு டாக்குமெண்ட், திட்ட அறிக்கைன்னு சொல்லுவாங்க. திட்ட அறிக்கைன்னா என்னென்னா, எவ்வளோ அதுக்கு அந்த ப்ராஜெக்ட் காஸ்ட் வந்து எவ்வளோ ஆகுது, ஒரு ஷாப் வைக்க போகிறீங்க, ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்க போகிறீங்கன்னா அதுக்கு எவ்வளோ அடிப்படை தேவையான என்னென்ன, எவ்வளோ அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும், அதுக்கு எவ்வளோ செலவாகும், இந்த மாதிரி அந்த திட்ட அறிக்கையெல்லாம் ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ஆடி ஆடிட்டர்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் எல்லாமே ரெடி பண்ணி கொடுப்பாரு. அது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணணுங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்குறேன். அதை முதல்ல வீடியோ பார்த்து முடிச்சுட்டு க்ளியராக போய்ட்டு நீங்கள் ஒரு தடவை படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அதாவது application dot M S M E dot com இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். இந்த லிங்க்கையுமே நான் வீடியோக்கு கீழே வச்சுருக்கிறேன் டிஸ்கிரிப்ஷனில். அதாவது அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு வந்து பாருங்கள். அரசு நமக்கென்று ஒதுக்கும் பணத்தை எல்லோருக்குமான பொது திட்டத்திற்கு திரும்பி விடு விடுவதாக நிறைய புகார்கள் வருவதை நினைவில் கொண்டு டிஐசி எம்எஸ்எம்இ ஒதுக்கப்படும் நிதியை கொஞ்சம் கூட மீதி வைக்காமல் அனைவருக்கும் அனைவரும் விண்ணப்பித்து கடைசி வரை முயற்சி செய்து பயன்படுவீர் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஆஃப்லைன் அந்தந்த ஆஃபீஸில் போயிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணினா தான் நம்மளுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. கரெக்டுங்களா? அமௌண்ட்டு கொடுங்க, ஒரு அப்ளிகேஷனுக்கு நீங்கள் ஐயாயிரரூபா கொடுத்தீங்கன்னா நாங்கள் மேலே ப்ரொசீட் பண்ணுவோம், இல்லைனா பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது தெரிஞ்சவங்கள வச்சு பண்ணோன்னா இந்த மாதிரி நடக்கும். அந்த லஞ்சம் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் தடுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது போன வருஷமும் இருந்துச்சு, இந்த வருஷம் கொஞ்சம் எல்லாமே சாரி அதாவது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக ஆன்லைன் அப்ளிகேஷன் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறாங்க. இது எல்லாமே டீட்டெயில்ஸாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷே ஷேர் பண்ணியிருக்கிறோம். இதே போல் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ அந்த லிங்க்கை டச் பண்ணி உள்ளே போங்க, என்னென்ன ப்ரொசீ ப்ரொசீஜர் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டிக் பண்ணிவிட்டு இந்த தகவலை நான் படித்து புரிந்து கொண்டேன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஹோம், அதாவது நெக்ஸ்ட்டுங்கிறத வந்து கொடுங்க. அதுக்கு முன்னாடி ரெட் கலரில் ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இத்திட்டத்தின் கீழ் கடனுதவி பெற இயலாத தொழில்கள், எந்தெந்த தொழில்கள்லாம் பெற முடியாது அப்படிங்கிறத கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சப்போஸ் அந்த தொழிலில் நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னா இது வந்து எலிஜிபிள் கிடையாது, அதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டுங்கிற கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக தொழில் முனைவோர்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் தேவை, எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத டோட்டலாக இந்த இதை படித்து பார்த்தீங்கன்னாலும் ஃபுல்லாக புரிய வந்துடும். இதை கிளிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் அதை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓகேவா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்ண வேண்டியதான். ரொம்ப சிம்பிள் தான், ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது. எல்லாத்தையும் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்கேன் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கான ப்ரொசீஜர் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மூவ் பண்ணுவாங்க ஆன்லைன்லேயே. உங்களுக்கு ஓகேவாயிருச்சு, உங்களோட எல்லாமே கொட்டேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த ஆஃபீஸ்க்கு வர சொல்லுவாங்க. எம்எஸ்எம்இ ஆஃபீஸ்க்கு, உங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ்க்கு நீங்கள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி சாரி ஜெராக்ஸ் போட்டு வச்சிருக்கக்கூடிய அந்த காப்பி எல்லாமே நீங்கள் வந்து கொண்டு போய் அவங்கள காமிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் அவங்க ஃபர்தராக என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணணும். இதுதான் ப்ரொசீஜர். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் மட்டும் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேமிலி ஃபேமிலி மெம்பர்ஸும் சரி பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருப்பாங்க. ஏன்னா இந்த லாக்டவுன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிஸ்னஸுமே ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. லாக்டவுன்னா க்ளீனாக கிளியர் ஆனதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு பிஸ்னஸ் வந்து தொடங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இது மூலியமாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கையில் வச்சுக்கிட்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. என்டர்பிரனராக இருக்கிறவங்களும் சரி, நார்மலாக இருக்கக்கூடிய சிறு குறு விவசாய சாரி சிறு குறு தொழிலாளர்களாக இருக்கிறவங்களும் சரி, இந்த மாதிரி கவர்மெண்ட் சைடில் கொடுக்கக்கூடிய லோன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது. அதாவது நம்மளுக்கு மக்களாக இருக்கக்கூடிய நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் இருக்குது. இதே இது நீங்கள் பேங்க்லேயோ இல்லை ப்ரைவேட் கம்பெனியில் நீங்கள் லோன் வாங்கி வாங்கி பங்குறது பண்ணுறது மூலியமாக பெர்சன்டேஜ் அந்த மானியம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஃபுல் அமௌண்ட்டு தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து அப்படி கிடையாது. அந்த கமிஷன்ஸோட சாரி அந்த சப்சிடியோட கொடுக்குறாங்க. அது நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். எல்லாருமே யூஸ் பண்ணி பார்க்க பார்த்துக்கோங்க. இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை பர்சனலாக ஏதாச்சும் பேசணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி உள்ளே வந்து சேட் போடுங்க. நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. Thank you.